கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் 5 நாட்களை முடித்து இந்த 6வது நாளில் தேவ பிரசன்னத்துக்குள்ளாய் நம்மை அழைத்து வந்த கிருபைகளை எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் இந்த மாதத்திலும் நமக்கு அற்புதமான வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தின்படி அவர் நடத்துவார் என்று விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை கேட்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளின் வாக்குத்தத்தம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தின் பின்பகுதி. நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றை உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று வாக்கு பண்ணுகிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாய் வழிநடத்தி அவருடைய இரக்கமுள்ள கரம் நம்மோடு இருந்து அந்த உன்னத கிருபையின் ஆசீர்வாதத்தினால் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த நடத்துதல் ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களாயும் உங்களை மாற்றி ஜெயமெடுக்க செய்து கொண்டிருக்கிறது. நாம் ஆராதிக்கிற தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாய் வழி நடத்துகிறார். ஆரோக்கியம் வரப்பண்ணி பூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்தி தமது மகிமையை நீங்கள் காணும்படி செய்கிற தேவனாயிருக்கிறார். அன்பானவர்களே, வேதத்திலிருந்து ஒரு பகுதியை பார்ப்போம். எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்த இஸ்ரவேல் ஜனங்களை தமக்கு ஆராதனை செய்யும்படி எகிப்தை விட்டு வெளியே கொண்டு வருகிறார். யோர்தானை கடக்க பண்ணுகிறார். அதை தாண்டி வனாந்தரத்திலே ஜனங்கள் நடக்கிறார்கள். தாகம் மிகுதியால் தண்ணீர் தேடி அலைந்த போது மாராவுக்கு வருகிறார்கள். மாராவின் தண்ணி குடிக்க கூடாத கசப்பாய் இருக்கிறது. கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், ஒரு மரத்தை காண்பித்து அதை வெட்டி அந்த மாராவின் தண்ணீரை போடும்படி கட்டளை கொடுக்கிறார். அது போட்ட உடனே அது சுவையுள்ள தண்ணீராய் மாற்றப்படுகிறதை பார்க்கிறோம். இதே போல இந்த நாட்களிலும் உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கசப்புகளோடு, வேதனை நிமித்தம் வந்த கசப்புகள், போராட்டங்களின் நிமித்தம் வந்த கசப்புகள், சொந்தங்களினால் தனைகுழு ஏற்பட்ட கசப்புகள், இப்படிப்பட்ட கசப்புகளோடு வாழ்ந்து கொண்டு ஏன் இந்த வாழ்க்கை என்று தவித்துக் கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் இன்றைக்கும் விடுதலை கொடுத்து ஜெயத்தோடு வாழ பண்ண ஆயத்தமாயிருக்கிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் கொடுக்கிற சமாதானமும் சந்தோஷமும் அது விலையேற பெற்றது. அதை பெற்றுக் கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், உங்களுக்காக ரத்தம் சிந்தி உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் மரித்து உயிர்த்தாரே, அந்த கல்வாரி காட்சியை உங்கள் கண்களுக்கு முன்பாக நிறுத்தி ஸ்தோத்தரித்து பாருங்கள். உங்கள் கசப்புகள் நீங்கி மதுரமான வாழ்க்கையாய் உங்கள் வாழ்க்கை மாற்றப்படும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே அவர் சமாதான பிரபுவாக நம்மோடு இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, அது மட்டுமல்ல, மார்க்கு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் முதல் 41ஆம் வசனம் வரை உள்ள வார்த்தைகளை பார்க்கும்போது இயேசுவும் அவருடைய சீஷர்களும் கலிலேயா கடலிலே படகிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையிலே சுழல் காற்று வந்து கடல் கொந்தளித்து படகு மூழ்கத்தக்கதாய் அந்த படகு சென்று கொண்டிருக்கிறது. இயேசு நித்திரை செய்து கொண்டிருக்கிறார். சீஷர்கள் அவரை எழுப்புகிறார்கள். போதகரே, நாங்கள் மடிந்து போகிறோமே என்று சொல்லி கவலையோடு அவரை எழுப்புகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு எழும்பி காற்றையும் கடலையும் அதட்டி இறையாதே, அமைதலாய் என்று கட்டளை கொடுக்கிறார். இன்றைக்கு எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பலவிதமான கொந்தளிப்புகள், போராட்டங்கள், ஐயோ இது ஏன் நான் வாழ வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருக்கலாம். அன்பானவர்களே, உங்கள் நடுவிலே இருக்கிற கர்த்தரை மறந்து விடாதீர்கள். அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிடுகிற தேவன் இல்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். அப்படிப்பட்ட வாக்கு தத்தத்தை தந்த தேவனை நோக்கி பார்த்து ஜெயம் எடுக்க இந்த நேரத்தில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட உன்னத தேவனை நீங்கள் உறுதியாய் பிடித்துக் கொண்டு ஜெய கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். சீஷர்களை பார்த்து இயேசு கேட்டார், ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று. எனக்கு அன்பானவர்களே, விசுவாசத்தோடு கூட நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது உங்கள் இன்னல்கள், இக்கட்டுகள், வேதனைகள், புயல் போன்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அதட்டி ஜெயம் எடுத்துக் கொடுக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாட்களில அநேக மக்களுக்கு பயம் ஏற்படுகிறது. இந்த பயம் முற்றிலுமாய் நீங்கும்படி பயத்தை மாற்றி ஜெயமெடுத்து தந்த கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை மறந்து விடாதபடி அந்த உன்னத கர்த்தரை நோக்கி பாருங்கள். விசுவாசத்தோடு நீங்கள் அவரை நோக்கி பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற கசப்புகள், கொந்தளிப்புகள் விலகி ஜெயம் உண்டாகும். இருளின் வல்லமைகள் உங்களை விட்டு அகன்று சமாதானத்தின் ஆளுகை உங்களுக்குள்ளும் உங்கள் குடும்பங்களுக்குள்ளும் உண்டாகும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, நீங்கள் வலதுபுறம் சாயும் போதும் இடதுபுறம் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லப்படும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் ஆசீர்வாதத்தோடும் விடுதலையோடும் உங்களை நடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த புதிய மாதத்துக்குள்ளே எங்களை காண பண்ணி வழிநடத்தி கொண்டிருக்கிறீரே, அதை எண்ணி பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன்னதரின் ஆளுகையும் ஜெயமும் ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற அந்த அன்பை எண்ணி பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தின்படி நான் சத்தியத்தையும் சமாதானத்தையும் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி இருக்கிறீர். கர்த்தாவே, உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்யும் போது சத்தியமும் சமாதானமும் அந்த குடும்பங்களுக்குள் நிலைத்திருக்கும் என்பதை விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் அந்த சமாதானத்தின் ஆளுகை வரட்டும், விடுதலை வரட்டும். கேட்ட சத்தியத்தின்படியாய் கொந்தளிப்பும் அலைகடல்களை அதட்டின கர்த்தர் குடும்பங்களுக்குள் காணப்படுகிற போராட்டங்களை அதட்டி ஜெயமெடுத்து தருவீராக. கசப்புகளை மாற்றி மதுரமாய் மாறப்பண்ணி அற்புதம் செய்த தேவன் இந்த நாட்களிலும் அநேக குடும்பங்களுக்குள்ள தேவையில்லாத கசப்புகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி ஜெயமுள்ள வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வர ஒரு சமாதானத்தின் ஆளுகை வரட்டும், ஒரு சந்தோஷத்தின் வழி நடத்துதல் வரட்டும். மாறா மதுரமாய் மாற்றப்பட்டது போல குடும்பங்கள் மதுரமாய் மாற்றப்படட்டும். எல்லா மகிமையுமாக்கு இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதங்களை உரிமையாக்கிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.